Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா வீட்டுக்கே வரல, ரொம்ப நேரம் ஆயிருது. சேரன் வீட்டுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்காரு. இந்த நேரத்துக்கெல்லாம் நிலா வீட்டுக்கு வந்திருக்குமே, ஏன் வரல அப்படின்னு சொல்லி சேரன் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்பதான் பல்லவன் வராரு. என்னன்னே அங்கே இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பல்லவன் கேட்கவும், டே பல்லவா, நிலா இன்னும் வீட்டுக்கு வரலடா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், என்னன்னே சொல்ற, அண்ணி இந்த நேரத்துக்குலாம் வந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், ஆமாடா ஒரு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், பல்லவனும் பார்த்தா ஃபோன் பண்றாரு. ஃபோன் பார்த்தா ரிங் போய்கிட்டே இருக்கு, அட்டன் பண்ணவே இல்லை. அண்ணே ரிங் ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு, ஆனா அண்ணி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், ஏண்டா ஒருவேளை நிலா எங்கேயும் போயிருக்குமோ, நேத்து இந்த சோழன் பண்ண காரியத்தினால அந்த பிள்ளை ரொம்ப காலையில முகமே சரியில்லடா, காலையிலே சாப்பிடல, மதிய சாப்பாடும் எதுவும் எடுத்துட்டு போகல, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடா பல்லவன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அண்ணே பதட்டப்படாத அண்ணி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா அடுத்தடுத்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா நிலா வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னப்பா நிலா ஏன்பா இவ்வளவு லேட் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ஒரே பதட்டத்தோட கேட்கவும், அண்ணே ஏன் பதட்டப்படுறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, அதான் கோயில்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன், அதான் ஃபோன் எடுக்கல, பல்லவன் ஃபோன் பண்ணியிருந்தான், நான் தான் எனக்கு எடுக்க மனசு வரல, அதான் வீட்டுக்கு கொஞ்ச நேரத்துல போயிருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், ஒன்றும் இல்லைண்ணா நான் இப்போ ஓகே தான் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரிப்பா வா, காலையிலே எதுவும் சாப்பிடல, மதியம் நீ என்ன சாப்பிட்டேன்னு கூட தெரியல, வா நான் காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வேகமா போய் காஃபி எல்லாம் போட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து வந்து கொடுக்குறாரு. சாப்பிடுப்பா, நான் எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேரன் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா சோழனும் வராரு. கொஞ்ச நேரத்திலே பாண்டியனும் வந்துறாரு. சோழன் உள்ள நுழைஞ்சதுமே வேகமா நிலா ரூமுக்குள்ள போறாங்க. அண்ணே நான் ரூமுக்குள்ள இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள போக போறாங்க. அப்பதான் சோழன் வந்துட்டு, என்னங்க என்னங்க என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதோ குடி போதையில அப்படி பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க, உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், இப்படி எல்லாம் என்கிட்ட பேசாம இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கெஞ்சுறாரு. சேரன் சோழனை பிடிச்சு, இங்க பாருடா, அந்த பொண்ணுகிட்ட நீ எதுவுமே பேசாத, அந்த பொண்ணு இப்பதான்டா கொஞ்சம் முகத்துல கொஞ்சம் தெளிவே வந்திருக்கு, பாவண்டா அந்த பொண்ணு எத்தனைய தாண்டா தாங்கும், அது ரொம்ப பயந்து போயிருந்துச்சுடா காலையிலலாம், இப்பதான் அது முகமே கொஞ்சம் தெளிச்சியா இருக்கு, நீ விட்டுடா அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், விட்டுரு விட்டுருனா என்ன விட்டுறது, நான் அவளுக்கு தாலி கட்டியிருக்கேன், அவ என் பொண்டாட்டி, அந்த உரிமையில தான் நேத்து என்னமோ குடிபோதையில அப்படி பண்ணிட்டேன், அந்த வெளியில இருக்கிற அந்த ஆளு அந்த ஆளு என்னை ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு கடைசியில இங்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், அப்பதான் நிலா ஒரு கட்டத்துக்கு மேல, என்ன ஏத்தி விட்டாங்க என்ன ஏத்தி விட்டாங்க, ஏன் அவருக்கு சொன்னா உங்களுக்கு புத்தி எங்க போச்சு, அதுக்காண்டி இப்படி ரூமுக்குள்ள அத்து மீறி வந்துருவீங்களா, நான் எவ்வளவு சொன்னேன் கதவை திறக்க சொல்லி, கதவை பூட்டாம வலுக்கட்டாயமா நான் புருஷன் பொண்டாட்டின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்களை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சிருக்கேனா, இல்ல சோழன் உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேனா, எதுவுமே கிடையாது. நடந்த கல்யாணமே ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி, அதை திரும்ப திரும்ப நான் தான் உன் பொண்டாட்டி நீ தான் என் புருஷன் ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நான் என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னா உங்களை ஹஸ்பண்டா ஏத்துக்கிறேன்னு? அப்புறம் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? எந்த அர்த்தத்துல இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நம்ம விவாகரத்துக்கு அப்ளை பண்ண போயிருந்தோம். அது வீட்டுல தெரிஞ்ச பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் சரி கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அப்ளை பண்ணலாம்னு இருந்தோம். இப்ப என்னமோ புதுசா வந்துட்டு பொண்டாட்டி பொண்டாட்டின்றீங்க, எந்த உறவுல அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா கத்தவும், நிலா நிலா விடுப்பா, எந்த பிரச்சனையும் வேணாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அண்ணே பாருங்கண்ணே, நானும் எவ்வளவுதான் தாங்கிக்கிறது, நேத்து வந்து இவர் இப்படி பேசவும் அதுவும் அவருடைய பிஹேவியர் எதுவுமே சரியில்லை, ஃபுல்லா குடிச்சிருக்காரு, என்கிட்ட தப்பு தப்பா பேசுறாரு, கொஞ்சம் என்கிட்ட ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணியிருந்தா நான் என்ன ஆவேன், கொஞ்சமாவது இதெல்லாம் எதுவுமே தெரிய வேணாம், இவர் பாட்டுக்கு குடிச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நிலா அழுக ஆரம்பிக்கவும், எங்க எங்க நான் பண்ணதெல்லாம் தப்பு தாங்க, என்னை ரெண்டு அடி கூட அடிச்சிருங்க, ஆனா என்கிட்ட பேசாம மட்டும் இருக்காதீங்க, காலையில இருந்து அண்ணன் என்கிட்ட பேசல, பல்லவன் என்கிட்ட பேசல, பாண்டி என்கிட்ட பேசல, யாருமே என்கிட்ட பேசலைங்க. நான் தெளிவா இருந்தப்ப எப்பயாவது உங்ககிட்ட நான் அத்து மீறி நடந்திருக்கேன்? நாங்க உங்க வீட்டுக்கு கூட போனோம், நீங்க தானே ஒரே ரூம்ல தங்க சொன்னீங்க, கீழே தானே படுத்திருந்தேன். உங்ககிட்ட என் சுண்டு விரல் நெகமாவது உங்க மேல பட்டிருக்கா? ஏதாவது நான் பண்ணிருக்கேனா? குடிச்சிருந்ததுனால எதுவுமே தெரியலங்க, நான் என்ன பண்ணேனே எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லைங்க, என்னை மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் வேணும்னுக்கே எதுவுமே பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் பார்த்தா ரொம்ப கெஞ்சுறாரு. அப்பதான் நிலா, இங்க பாருங்க, நீங்க எந்த அட்வான்டேஜ் எடுத்து நீங்க என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. இந்த கழுத்துல இருக்கிற தாலி இதனால மட்டும்தானே என்கிட்ட வந்து நீ என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நேத்து ராத்திரி முழுக்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இந்தாங்க உங்க தாலி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா நிலா கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டி இங்க சோழன் கையில கொடுத்துறாங்க. போதும், இதோட நம்ம உறவு முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம்னா என்ன, நம்ம ரெண்டு பேரும் சட்டப்படி கணவன் மனைவி, அந்த சட்டப்படி இருக்கிறதையும் விவாகரத்து பண்ணி எல்லாம் சரி பண்ணிடலாம். இந்த தாலி என் கழுத்துல இருந்ததுனால தானே நீ என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீங்க, இப்ப நான் உங்க பொண்டாட்டி கிடையாது, உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவுமே கிடையாது, இத வச்சுக்கிட்டு திரும்ப என்கிட்ட வந்து எதுவும் பேசாதீங்க, உங்ககிட்ட பேசுற மனநிலைமையில நான் இல்ல, நிலா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடுற உரிமை கூட உங்களுக்கு கிடையாது. இன்னையில இருந்து நீங்க யாரோ நான் யாரோ, இந்த வீட்டுல நான் இருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் சேரன் அண்ணா, பல்லவன், பாண்டி, இவங்களுக்காக மட்டும்தான் நான் இந்த வீட்டுல இருக்கேன். அவங்க மட்டும் சரின்னு சொன்னா இந்த வீட்டுல இருந்து இந்த நிமிஷமே கிளம்பி ஹாஸ்டலுக்கு போயிருவேன். எப்படி நான் ஹாஸ்டல் போகவா, இல்ல நீங்க மறுபடியும் என்கிட்ட பொண்டாட்டின்ற உரிமை எடுத்து பேசுவீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும் சோழன் பார்த்தா பயங்கரமா உடைஞ்சு போயிறாரு. அந்த தாலியை கையில வச்சு அப்படியே உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சிடறாரு. சேரன் பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு. பல்லவனும் பாண்டியும் பார்த்தா நிலாவை பார்த்து ரொம்ப அதிர்ச்சியில நிக்கிறாங்க. பல்லவன் நிலா கிட்ட வந்து, என்ன அண்ணி ஏன் அண்ணி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், இல்லடா பல்லவா, நானும் எவ்வளவுதான் பொறுத்து பொறுத்து போறது, ஏற்கனவே எங்க வீட்டுல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு சரின்னு சொல்லி வேலை இப்ப கிடைச்சிருக்கு, சரி அந்த வேலையை பார்ப்போம்னா அடுத்தடுத்து இவர் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கார். இந்த ஸ்கூட்டி ஓட்டுறதுல கூட எத்தனை தடவை நீ பாத்திருப்பேல என்னை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தார். இவர் மனசுல என்ன வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் மனசுல இருக்கிறத நான் இப்ப சொல்றேன். உங்க மேல எனக்கு எந்த அபிப்பிராயமும் கிடையாது. நான் உங்களை காதலிக்கவும் கிடையாது, உங்களை புருஷனாவும் பார்க்க கிடையாது, ஏன் ஒரு ஃப்ரெண்டா கூட நான் உங்களை பார்த்தது கிடையாதுங்க. எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்க, ரோட்ல போற ஒருத்தருக்கு வழிகாட்டுற மாதிரி எனக்கு வழிகாட்டுறதுக்காக வந்தீங்க வந்தீங்க என்னை எதையோ காப்பாத்துனீங்க, ஏதோ ஆக்சிடென்ட் மாதிரி நமக்கு கல்யாணம் நடந்துச்சு, அவ்வளவுதான். நமக்குள்ள இனிமேல் எதுவுமே கிடையாது, உங்களுக்கும் எனக்கும் இனிமேல் எதுவும் வேணாம், நீ இனிமேல் என் வாழ்க்கையிலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா கத்தி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அண்ணி இப்படி க சட்டுன்னு கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டி கொடுத்துட்டீங்க, இனிமேல் நான் உங்களை எப்படி அண்ணின்னு கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், அண்ணின்னு கூப்பிடலைனாலும் பரவாயில்ல, அக்கானாவது கூப்பிடு, அப்படி இல்லையா நிலானாவது பேர் சொல்லி கூப்பிடு, போங்க வாங்கன்னு கூப்பிடு, அவ்வளவுதானே. இந்த தாலி ஒண்ணு இருந்தாதான் அண்ணின்ற அப்படி உறவு முறை வேணுமா? வேணாம் பல்லவா, இந்த தாலி இருக்கிறதுனாலதான் இவர் சொல்ற எல்லாத்துக்கும் நான் சரி சரின்னு போக வேண்டியதா இருக்கு. நேத்து மட்டும் நான் கத்தி நீங்களா வரலைன்னா என்ன நடந்திருக்கும்னு எனக்கு இப்ப நினைச்சா கூட ரொம்ப பயமா இருக்கு. வேணாம் பல்லவா, நான் அப்படி வளரல, எந்த ஆம்பளை கிட்டையும் இப்படியெல்லாம் பேசி இப்படியெல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் கிடையாது. நேத்து சட்டுன்னு அவர் வந்து என்கிட்ட இப்படி அத்து மீறி நடந்துக்கிறவும் எனக்கு ரொம்ப பயமாயிருச்சு. இன்னொரு தடவை என்கிட்ட அவர் அப்படி அத்து மீறக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த தாலியை கழட்டி அவர்கிட்ட கொடுத்தேன். அண்ணே என்னை மன்னிச்சிருங்க, புரியுது, அது உங்க அம்மாவோடைய தாலின்னு உங்க அப்பா என்கிட்ட கொடுத்தாரு. ஆனா இப்ப அதுக்கும் எனக்கும் எந்த விதமான உறவும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா பார்த்தா சேரனை கையெடுத்து கும்பிட்டு அழுகவும், பரவாயில்லப்பா விடு, நீ இவ்வளவு தூரம் பண்றதுக்கு காரணமே அவன்தானே. அவன் மட்டும் நேத்து ராத்திரி அப்படி ஒரு ரூமுக்குள்ள வராம இருந்திருந்தா நீ இப்படி பண்ணிருக்க மாட்டேலப்பா. அப்ப தப்பு யாரு மேல இருக்கு? அவன் உன்னை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டான். நீ எந்த அளவுக்கு மனசுல கஷ்டம் இருந்தா இப்படி பண்ணிருப்பேன்னு எனக்கு புரியுதுப்பா, சரி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நிலாவை சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு.